ஜனாதிபதியிடம் நேரடியாக காரசாரமாக கேட்கப்பட்ட கேள்விகள் இன்றைய நாளில் செய்திகள் முழுவதும் நிறைஞ்சிருக்கு.
உங்களால் முடியுமா எனது பிள்ளையை மீண்டும் தர? எனது தாய் தந்தையை தர முடியுமா? முடியாததானே? இது ஒரு கேலி.
තුමාට පුළුවන් ද මට දරුවා දෙන්න, මගේ අම්මා තාත්තා දෙන්න පුළුවන්ද? බෑනේ.
நான் கூறுவது என்னவென்றால், நீங்கள் செய்யும் விடயத்தை ஆலயங்களில் அரசியல் படமாக காட்டாமல் இவற்றை செய்து நிரூபித்து காட்டுங்கள்.
මේ පල්ලි වලට මේව ෂෝ නැතුව මේවා කරලා අපිට ඔප්පු කරලා පෙන්නන්න.
முன்னாள் அமைச்சர்கள், அரசியல்வாதிகள் சட்டவிரோதமான முறையில் சொத்து சேர்த்தார்கள் என்ற குற்றச்சாட்டின் பேரில் குற்ற புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். அவர்கள் இவ்வாறு சட்டவிரோதமான முறையில் சொத்துக்களை சேர்த்தார்கள் என்று நிரூபிக்கப்பட்டால் அவர்களுடைய அனைத்து சொத்துக்களும் பறிமுதல் செய்யப்படும் என சொல்லப்படுகிறது. இதுவரைக்கும் வருமான வரி நீங்க செலுத்தலையா, அதற்கான கடைசி திகதி அறிவிக்கப்பட்டிருக்கு. வருமான வரி செலுத்த தவறியவர்களுடைய வங்கி கணக்குகள் முடக்கப்படும். அது மட்டுமல்லாம இறைவரி திணைக்களத்துக்கு வழங்கப்பட வேண்டிய அல்லது செலுத்தப்பட வேண்டிய வரியை நீங்க செலுத்தாம இருந்தா வீடு வீடாக வந்து வருமான வரியை வசூலிக்க இறைவரி திணைக்களம் தீர்மானித்துள்ளதாம். கடந்த அரசாங்கத்தில் இருந்த ரெண்டு அமைச்சர்கள் அவர்கள் வந்து இந்த சொத்துக்களை எப்படி வாங்கினாங்க, இவர்களுக்கு இருக்கின்ற வருமானத்தை தாண்டி இந்த சொத்துக்கள் இவர்களுக்கு வாங்கப்பட்டது அப்படின்ற சந்தேகத்தின் பேரில் அவர்களிடம் வந்து இந்த சொத்துக்களை நீங்கள் எப்படி வாங்கினீங்க, எங்கேருந்து உங்களுக்கு காசு வந்தது, அந்த விவரங்களை எங்களுக்கு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கப்பட்டிருக்கு. இந்த விவரங்கள் அவர்கள் கொடுக்கும்போது அது சரியான விவரங்களா இல்லை அப்படின்றது உறுதிப்படுத்தப்பட்டது பின்பு லஞ்ச ஊழல் ஆணைக்குழு ஒரு குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்திருக்கிறது. இதற்கு பிறகு அவர்களுக்கான விசாரணைகள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விசாரணைகளில் அந்த அமைச்சருடைய சாரதிக்கு சினிமன் கார்டன் பிரதேசத்தில் வீடு காணி வாங்கப்பட்டதும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விஷயம் தொடர்பாக மேலதிகமான விசாரணைகள் இடம்பெற்று வரும் நேரத்தில் இவர்கள்ட்ட கேட்கப்பட்டிருக்கு, இந்த சொத்துக்களை நீங்கள் எப்படி வாங்கினீங்க, உங்களுக்கு வர வருமானத்தில் இந்த சொத்துக்கள் இந்த பிரதேசத்திலேயோ அங்கே இந்த அளவான சொத்துக்கள் வாங்க முடியாது, இதற்கான சரியான வருமானத்தை காட்டுங்க, எங்கிருந்து வாங்கப்பட்டது அப்படின்றது கேட்கப்பட்ட விசாரணைகளில் இருந்து சொல்லப்படுகின்ற விஷயங்கள். அவர்கள் சொன்ன சில விஷயங்கள் இருக்கு. எங்களோட சொந்தக்காரங்கள் வெளிநாட்டிலேருந்து காசு இருந்தாங்க, நாங்கள் இங்கேருந்து இவர்கிட்ட காசு வாங்கினோம், அந்த மாதிரி வாங்கித்தான் இந்த சொத்துக்களை வாங்கினோம்னு சொல்லி தகவல்களை சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த தகவல்கள் விசாரணைகளில் ஏற்றுக்கொள்ளப்படலை, அது தவறான தகவல் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்க நிலையில் இந்த சொத்துக்கள் தொடர்பான சரியான தகவல்களை அல்லது சரியான வருமானத்தை அவர்கள் காட்டாவிட்டால் அத்தனை சொத்துக்களும் பறிமுதல் செய்யப்படும் என சொல்லப்பட்டிருக்கு. எனவே இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த அரசாங்கத்தில், குறிப்பாக ஊழலுக்கு எதிரான அரசாங்கத்தில் இந்த விஷயங்கள் இனி அடுத்தடுத்து நடக்கும். இது இப்போ ஆரம்பித்திருக்கிறது, இன்னும் தொடரும் இந்த விஷயங்கள். இன்னும் பல முன்னாள் அரசியல்வாதிகள், முக்கியமானவர்களுடைய சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படலாம். அனைத்தும் மக்களுக்கு அது வழங்கப்படலாம். ஏன்னா இவர்கள் வரி செலுத்தாம அளவுக்கு அதிகமான வருமானம், அது எங்கிருந்து வந்தது, எந்த வழியில வந்தது, எவ்வாறு இந்த சொத்துக்கள் வாங்கப்பட்டது, எங்கெங்கெல்லாம் அவர்களுக்கு சொத்துக்கள் இருக்கு, அவர்கள் அரசியலுக்கு வரும்போது எந்த அளவுல இருந்தார்கள், இப்போ எவ்வளவுல இருக்காங்க, அவங்களுடைய மாத வருமானம் என்ன, எப்படி அப்படின்ற பல விசாரணைகள் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நமக்கு செய்திகளில் பல விஷயங்களை பார்க்க கிடைக்காவிட்டாலும், இது வந்து வெளிப்படையாக இல்லாவிட்டாலும் இப்பொழுது விசாரணைகள் எந்தெந்த பிரிவுக்கு வழங்கப்படணுமோ அந்தந்த பிரிவுக்கு இது வழங்கப்பட்டு விசாரணைகள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் வந்து சிங்கள அமைச்சர்கள் மட்டுமில்லை, நம்முடைய tamil பிரதிநிதிகளும் இருக்கிறாங்க அப்படின்றது மட்டும் தெரிய வருது. அது யார் யார் அப்படின்றது சரியான விசாரணைகள் மூலம் அறிய கிடைக்கும். இன்னும் கொஞ்ச நாளில் காத்திருப்போம். 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி உதித்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான பல விஷயங்கள் இந்த அரசாங்கத்தில், அது அந்த தாக்குதலை நடத்தியவர்கள் யார் என்பது தொடர்பான விசாரணைகள் கட்டாயம் நடக்கும். அவர்களுக்கான தண்டனை இருக்கு அப்படின்றதே இந்த அரசாங்கத்தினுடைய மிக முக்கியமான ஒரு குறிக்கோளாக இருந்தது. பிரச்சார மேடைகள்லையும் சரி, இந்த அரசாங்கம் பொறுப்பேற்றத்தில் இருந்து கூட அது தொடர்பான பல விஷயங்களை ஜனாதிபதியினுடைய நேரடியான கருத்துக்கள்லையும் அவர்களுடைய வேலைகள்லையும் வந்து இந்த விஷயம் இருக்கும் என்று சொல்லப்பட்டு கொண்டிருந்த நிலையில நேற்றைய நாளில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் நீர்கொழும்பில் இருக்கின்ற கட்டுவாப்பிட்டி தேவாலயத்துக்கு சென்றிருந்தார். கர்தினாருடைய அழைப்பின் பேரில் அவர் சென்றதாக அவரே சொல்லியிருந்தார். பாதிக்கப்பட்ட மக்கள் அதிகமாக அங்கே வந்திருந்தார்கள். எனவே அவர்களோடு நேரடியாக பேசி கருத்துக்களை கேட்டபோது அங்கு இருந்த அம்மா அப்பா பிள்ளைகளை இழந்த தந்தை ஒருவர் மிக கடுமையான தொனியில பல கேள்விகளையும் அவருடைய ஆதங்கத்தையும் வெளிக்காட்டியிருந்தார். அந்த செய்திகள் இன்றைய நாளில் பரவலாக எல்லா ஊடகங்கள்லையும் மிக முக்கியமான செய்தியாக பார்க்கப்பட்டது.
நான் உங்களுக்கு என் வாக்கை அளித்தேன். இருந்தாலும் அரசியல்வாதிகள் ஒருவரையும் நான் 5% கூட நம்ப மாட்டேன். ஏனென்றால் அன்றைய நாள் தாக்குதலை நீங்களும் அறிந்திருந்திருப்பீர்கள். அன்றைய நாள் தாக்குதலை பற்றி தெரியாதவர்கள் ஆலயத்துக்கு சென்ற நாம் மட்டுமே இத்தாக்குதலை தடுப்பதற்கு பல சந்தர்ப்பங்கள் இருந்தன. நாம் தற்பொழுது இப்பாதையில் வரும்போது எம்மை மிருகங்களைப் போல் சோதித்தார்கள். இங்குள்ள அனைவருக்கும் தெரியும் இங்கு வருபவர்கள் யார் என்று. ஆனால் யாராலும் எமக்கு நியாயத்தை பெற்றுத் தர முடியாது. உங்களால் முடியுமா எனது பிள்ளையை மீண்டும் தர? எனது தாய் தந்தையை தர முடியுமா? முடியாததானே? இது ஒரு கேலி.
තුමාට පුළුවන් ද මට දරුවා දෙන්න? මගේ අම්මා තාත්තා දෙන්න පුළුවන්ද? බෑනේ.
நான் கூறுவது என்னவென்றால், நீங்கள் செய்யும் விடயத்தை ஆலயங்களில் அரசியல் படமாக காட்டாமல் இவற்றை செய்து நிரூபித்து காட்டுங்கள்.
මේ පල්ලි වලට මේව ෂෝ නැතුව මේවා කරලා අපිට ඔප්පු කරලා පෙන්නන්න. මං ඇත්තටම ඔබතුමා මෙතනට එනවා කියලා දන්නවනම් මෙතනට සහභාගී වෙන්නෙත් නෑ.
உண்மையில் நீங்கள் இன்று இவ்விடத்திற்கு வருகின்றீர்கள் என்று நான் தெரிந்திருந்தால் நிச்சயமாக நான் இவ்விடத்திற்கு வந்திருக்க மாட்டேன். ஏனென்றால் அவ்வளவாக இந்நாட்டு அரசியல்வாதிகளை எனக்கு பிடிக்காது. ஏனென்றால் எல்லா அரசியல்வாதிகளும் இச்சம்பத்துடன் தொடர்புடையவர்கள். அவர்கள் கூற முடியாது அவர்களுக்கு இது தெரியாது என்று. சில வேளைகளில் நான் குறைகளை சுட்டிக்காட்டுவதனால் நான் குற்றவாளியாகலாம். எனது கருத்துக்கு அமைவாக அன்றைய தினம் இத்தாக்குதலை நிறுத்துவதற்கு பல சந்தர்ப்பங்கள் இருந்தன. இத்தாக்குதலை பற்றி நீங்களும் அன்றைய தினம் தெரிந்திருப்பீர்கள் என்று நான் நினைக்கிறேன்.
මම හිතනවා ඔබතුමාත් එදා දැනන් හිටියයි කියලා මේක.
කවුරුත් දැනගෙන හිටිය කියන එක වැරදි.
இது உயர் பாதுகாப்பு சேவைக்கு கூறப்பட்டிருந்தது. இச்செய்தியை பெறுபவர்களுக்கு இது சம்பந்தமாக கூறப்பட்டதா என்பது எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரியுமா? நானும் எனது கட்சியில் உள்ள யாரும் இந்த அமைப்பின் ஊடாக பாதுகாப்பை பெற்றிருக்கவில்லை என்று. இந்த விடயத்தை பற்றி தெரிந்திருக்கக்கூடியவர்கள் யார் என்றால் இந்த உயர் பாதுகாப்பை பெற்றிருந்தவர்கள் மட்டுமே. எம் அனைவருக்கும் விளங்கும். ஒரு உயிர் போனால் அதற்கு மாற்றீடாக அதிகபட்ச நீதியானது அந்த உயிரை மீண்டும் பெற்றுத் தருவதே. அது புதிய விடயம் அல்ல, எம் அனைவருக்கும் தெரியும். ஆனாலும் அந்த வாழ்வை மீண்டும் பெற்றுத்தர முடியாது என்று. அப்படியென்றால் நியாயம் நீதி என்பது என்ன? நியாயம் எனப்படுவது இப்படியான பேரழிவை ஏற்படுவதற்கு காரணமானவர்களை ஆராய்ந்து அவர்களுக்கு தண்டனை கொடுப்பதும் மீண்டும் இப்படியான பேரழிவுகள் நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை தடுப்பதுமே நியாயமாகும். அதை விட்டு உயிருக்கு இன்னொரு உயிரை கேட்க முடியாது. காரணம், அது யதார்த்தம் அல்ல.
එහෙම නැතුව මම හිතන්නේ අපි කවුරුත් ජීවිතය වෙනුවෙන් ජීවිතයක් අපේක්ෂා කරන්නේ නැහැ. මොකද ඒක යථාර්ථ නොවන බව අපි දන්න නිසා.
நான் இவ்விடத்திற்கு வணக்கத்துக்குரிய கர்த்தினால் அவர்களின் அழைப்பை ஏற்றுதான் இங்கு வந்தேன். நாம் இங்கு வருவதற்கு முன்பாகவே எடுக்க வேண்டிய சில முக்கியமான நடவடிக்கைகளை எடுத்துள்ளோம். இது மாயையோ பொய்யோ அல்ல. நாங்கள் எந்நேரமும் நீதி நியாயத்திற்காக நிற்கின்ற மக்கள். சிலர் என்னை நம்பலாம், சிலர் எம்மை நம்பி இருந்திருக்கலாம். ஆனால் ஒரு உண்மையுள்ளது, அதாவது என்னை நம்பாதவர்களையும் நாங்கள் நம்புவோம். எம்மீது சந்தேகம் உள்ளவர்கள் இருக்கலாம். எமது செயல்களின் ஊடாக அவர்களது சந்தேகங்களை இல்லாத ஒழிப்போம்.
අපි ගැන සැකේ තිබෙන අය ඉන්නවනම්, අපි ගැන දෙගිඩියාවක් ඉන්න අය ඉන්නවනම්, අපි ක්‍රියාවෙන් භාවිතාවෙන් මේ සැකය, මේ දෙගිඩියාව අපි තුරන් කරනවා.
இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் அப்படின்றது வந்து பெரிய அளவாக குறிப்பாக முஸ்லிம் மக்கள் மீது மிகப்பெரிய பழி சுமத்தப்பட்டது. இது விரைவாக, கடந்த அரசாங்கம் மாதிரி இல்லை, இது விரைவாக மிக மிக குறுகிய காலத்துக்குள்ள இதற்கான தீர்வு கிடைக்கப்படணும் அப்படின்றது இப்போ இருக்கிற ஒரு முக்கியமான விஷயமாகவே பார்க்கப்படுது. வருமான வரி இது யார் யார் செலுத்தணும், யார் யாரெல்லாம் செலுத்தக்கூடாது அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். வருமானம் வந்தால் தானே நம்ம வருமான வரி செலுத்தணும். சாதாரணமான வருமானம் வரவங்க இதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. பாரிய அளவான வருமானங்கள் வாரவங்களுக்கான நிறுவனங்களாக இருக்கட்டும், அது பெரிய அளவான வருமானம் வார தனிநபராக இருந்தால் கூட இந்த வருமான வரியை இந்த வருஷத்துக்கான வருமான வரி செலுத்தப்படலை, கடந்த வருஷத்துல இந்த வருஷம் வரைக்குமான வருமான வரி செலுத்தப்படலை என்ற குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கு. இந்த வருமான வரியை செலுத்த தவறுகின்ற நபர்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுகள் உடனடியாக ரத்து செய்யப்படும். அது மட்டும் இல்லாமல் அந்த அக்கௌண்ட்டுகள் வந்து செயலிழக்க செய்யப்படும். அதுக்கு பிறகு நீங்கள் உங்களுடைய எந்த ஒரு வங்கி கணக்கிலிருந்தும் பணத்தை எடுத்துக்கொள்ள முடியாது, அதில் டிபாசிட்டும் பண்ண முடியாத அளவில் செய்யப்பட போகுது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் செய்தியில் பார்க்க கிடைச்சது. இதுக்கான திகதிகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த அக்டோபர் 25 ஒரு சிலருக்கும் அடுத்த வரப்போகிற டிசம்பர் 25க்கு முதல்ல ஒரு சில நிறுவனங்களுக்கும் அல்லது பாரிய அளவான வருமானம் வாரவங்களுக்கும் ஒவ்வொரு பிரிவாக வந்து இந்த தேதிகள் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. இந்த தேதிகளுக்கு முன்பு இந்த வருமான வரியை செலுத்த தவறுகின்றவர்களுக்கு உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்ற அதே நேரத்தில் 1417 மில்லியன் ரூபாய்கள் வருமான வரி செலுத்தப்படாமல் இருக்குன்னு சொல்லப்படுது. அதாவது கடந்த வருஷம் இந்த வருஷம் இந்த நவம்பர் மாதம் 30ஆம் தேதிக்கு வரைக்கும் உட்பட்ட காலப்பகுதிக்குள்ளே வந்த வருமான வரியில 70% செலுத்தப்படலைன்னு சொல்றாங்க. அதனால குறைந்த வருமானத்தை பெற்று வருமான வரி செலுத்துறவங்களுடைய வருமான வரிகளை வீடு வீடாக சென்று இறைவரி திணைக்களம் அதனை வசூலிப்பதற்கும் தீர்மானித்திருக்காங்க. இது ஒரு முக்கியமான விஷயமாகவே இந்த செய்தியில பார்க்கக்கூடியதாக இருக்கு. சரி, இதோட ஆட்பதிவு திணைக்களம் வந்து இலங்கையினுடைய மக்கள் தொகையை கணக்கெடுக்கும் நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்க போது நேற்றிலிருந்து அந்த மக்கள் தொகை கணக்கெடுக்கும் தொகை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. உங்களுடைய வீடுகளுக்கு வரும்போது சரியான தகவல்களை வழங்குங்க. இந்த அரசாங்கம் பொறுப்பை இருக்கிறதுக்கு முதல்ல நிறைய இடங்கள்ல பரவலாக விமர்சிக்கப்பட்ட ஒரு விஷயம், சர்வதேச நாணய நிதியம் இவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தாது, இவர்கள் அதிலிருந்து விலகுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உலக வங்கிகள் எந்த நாடும் உலக வங்கியோ எந்த நாடும் வந்து பெரிய அளவாக இவர்களுக்கு ஆதரவு வழங்காது, அதோட டாலருடைய பெறுமதி 400 ரூபா வரைக்கும் செல்லும், இந்த மாதிரியான பல விமர்சனங்களும் பல விஷயங்களும் பார்க்கப்பட்டாலும் இன்றைய நாளிலையும் உலக வங்கி நிதியினை வழங்கியிருக்கிறது. பல முக்கியமான நாடுகள் இந்த அரசாங்கத்தோடு பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்கிறது, பேசிக் கொண்டிருக்கிறது, பல உதவிகளை செய்வதாக வாக்குறுதிகள் வழங்கியிருக்கிறது. இந்த கிழமையிலேயே டொலருடைய பெறுமதியில் மிகப்பெரிய ஒரு சரிவு ஏற்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் தொடர்ச்சியாக டொலர் பெறுமதி மாறிக்கொண்டே இருக்கு. இன்றைய நாளில் 289 ரூபா 50 சதம், 289 ரூபா 50 சதம். போன வெள்ளிக்கிழமை 290 ரூபா இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக 50 சதம் 1 ரூபா என்ற அடிப்படையில் தொடர்ச்சியாக டொலருடைய பெறுமதியில் வீழ்ச்சி இருந்து கொண்டே இருக்கு. எனவே இந்த ஒரு விஷயமும் கூட இன்றைய நாளில் பார்க்கக்கூடியதாக இருந்த முக்கியமான செய்தியாக இருக்கு. இறுதியாக நான் இந்த செய்தியை முடிக்கிறதுக்கு முதல்ல ஒரு முக்கியமான செய்தியை பார்த்தேன். அதாவது இலங்கையினுடைய லோட்டஸ் டவர், தாமரை கோபுரத்தில் அந்த தாமரை கோபுரத்தை பார்க்குற அந்த இடத்துல இருந்து தவறி விழுந்து சர்வதேச பாடசாலையில் படிக்கிற மாணவர் ஒருவர் உயிரிழந்திருக்காரு. இந்த செய்தி தொடர்பான மேலதிகமான செய்திகள் இல்லாவிட்டாலும் பார்க்க போகிறவங்க எங்கேயாவது சுற்றுலா போகும்போது, முக்கியமான இடங்களை பார்க்கும்போது, உயரமான இடங்கள்ல இருக்கும்போது அல்லது ஆபத்தான இடங்களில் கொஞ்சம் பார்க்கும்போது என்னதான் பாதுகாப்பான இடமா இருந்தாலும் அந்த இடத்தை சரியான முறையில் பயன்படுத்துங்க. இது என்ன நடந்திருக்கு அப்படின்றது இது வரைக்கும் தெரியலை. அதுக்கான ஆரம்ப கட்ட விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கு. எனவே எப்படி அவர் தவறி விழுந்தாரா அல்லது வேறு என்ன நிலை இந்த சம்பவத்தில் இருக்குது அப்படின்ற தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கு. எனவே RJ Chandru report YouTube channel, Facebook page, RJ Chandru ரிப்போர்ட்டுடைய WhatsApp சேனலுடைய லிங்க் முதல் கமெண்ட்ஸில் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஃபாலோ பண்ணுங்கள். உடனுக்குடனான செய்திகளை அறிந்து கொள்ளலாம்.